ஆண்டவன் அறிய அறியனெங்கில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை ஆண்டவன் அறிய அறியனெங்கில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை மனிதன் அம்மா எழுதுகிறேன் தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே கவரியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தில் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தில் காட்சி அம்மா அதோதான் உள்ளத்தில் காட்சி அம்மா அதோதான் உண்மைக்கு சாட்சியம்மா